ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கல்யாண வீட்டு நேஷனல் பொரியல் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் துருவுனது, உளுந்து, கடுகு, கடலைப்பருப்பு, தேங்காய் எண்ணெய், அஞ்சு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. நம்ம இதை கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, கோஸு, கேரட்டு, பீன்ஸு. இதோட ஐம்பது கிராம் சிறுபருப்பு இதோட போட்டுடணும். தேவையான அளவு. முதல்ல அடுப்பை பற்ற வச்சிடலாம். நம்ம இதில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம் ஒரு பாத்திரத்தில். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, கோஸு, கேரட்டு, பீன்ஸு, சிறுபருப்பு, இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். இதை லைட்டாக ஒரு கிண்டிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வேக வச்சிடலாம். இதை நம்ம எப்படி வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். ஆ நல்லா கொதி வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே வடிகட்டிடலாம். நல்லா இது தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. நம்ம இதை தாளிச்சிடலாம். கல் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடுகு போட்டுடலாம், உளுந்து போட்டுடலாம். உளுந்தோட கடலைப்பருப்பு வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இதோட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. இதில் நம்ம சே தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை வேக வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இதை அப்படியே நம்ம கிண்டி விட்டுடலாம். இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தோம், அது கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். இது நம்ம இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுடலாம். இந்த வீடியோ இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு தேவை.